ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் வாயின் வாக்குகளெல்லாம் நீதியானவைகள், அவைகளில் புரட்டும் விபரீதமும் இல்லை.
ஞானத்தின் வார்த்தைகள் எந்த தன்மையுள்ளவைகளாய் இருக்கின்றது என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. மனுஷனுடைய வாயின் வார்த்தைகள் ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் ஏற்றாற்போல் வித்தியாசம் அடைகின்றது. உணர்ச்சி வசப்படுகின்ற போது ஒரு விதமாகவும், மகிழ்ச்சியாய் இருக்கின்ற போது வேறு விதமாகவும், சாதாரணமான சூழ்நிலைகளில் வித்தியாசமான பிரகாரமாகவும் பேசுகிறதுண்டு. ஆனால் ஞானத்தின் வார்த்தைகள் ஒருபோதும் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் மாறுபடுகிறதில்லை, எப்போதும் நிலையாகத்தான் இருக்கின்றது. இந்த வசனத்தை நாம் கவனித்து பார்க்கும்போது ஞானத்தின் வார்த்தைகள் நீதியானவைகளாய் இருக்கின்றது. நீதியானது என்றால் சரியானவை, ஒரு சார்பு உள்ளதாக இராமல், சந்தர்ப்பத்துக்கு ஏற்றாற்போல் காரியங்களை மாற்றி பேசாமல் எப்பொழுதும் சரியானதாகத்தான் காணப்படுகின்றது. அவைகளில் புரட்டும் விபரீதமும் இல்லை என்றும் மேலதிகமாக குறிப்பிட்டு சொல்லப்படுகின்றது. புரட்டு என்றால் மாற்றி பேசுதல், சரியை தவறு என்றும் தவறை சரி என்றும், தவறு செய்தவன் நல்லவன் என்றும் நேர்மையானவன் பொய்யன் என்றும் எல்லாம் மாற்றி பேசக்கூடிய பேச்சுக்கள். இந்த புரட்டு வார்த்தைகள் ஞானத்திடம் இல்லை. கடைசியாக அதிலே விபரீதமான வார்த்தைகளும் இல்லை. விபரீதம் என்றால் சண்டைக்கு ஏதுவான வார்த்தைகள். அந்த பேச்சுக்கள் சண்டையிலே கொண்டு போய் மனுஷனை நிறுத்திவிடும். ஆகவே ஞானத்தின் வார்த்தைகள் நீதியாகவும் புரட்டும் விபரீதமும் இல்லாததாகவும் இருக்கின்றது போல நம்முடைய வார்த்தைகளும் காணப்படும்படி ஞானத்தின் ஆவியினால் தேவன் நம்மை நிரப்ப ஒப்பு கொடுப்போம். வாழ்க்கையில் சமாதானத்தோடு இருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே எங்கள் வாயின் வார்த்தைகள் எப்படிப்பட்டதாய் காணப்பட வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரோ அதை எங்கள் செவிகள் கேட்க நீர் சொல்லி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வார்த்தைகள் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் மாற்றமடையாமல் ஞானத்தின் வார்த்தைகள் போல எப்பொழுதும் நீதியாகவும் புரட்டும் விபரீதமும் இல்லாததாகவும் காணப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த ஞானத்தால் எங்கள் மனதையும் உள்ளத்தையும் நிறைத்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.